அனைவருக்கும் வணக்கம். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை ஞாபக சக்தியை தூண்டி படிக்கும் திறனை அதிகரித்து புத்தியை வளர்க்கும் மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதிவில் மூன்று வகையான மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். நாட்டு மருந்து கடைகளில் கோரைக்கிழங்கு கிடைக்கும். மேல் தோலை சீவி பொடி செய்து கொள்ளுங்கள். ஆறு வயதுக்கு மேலுள்ள குழந்தைகளுக்கு தினமும் காலை ஒரு கிராம் கோரைக்கிழங்கு பொடி எடுத்து அதில் தேவையான அளவு தேன் சேர்த்து சிறுவர்களுக்கு நாவால் சுவைத்து சாப்பிடும்படி கொடுங்கள். பெரியவர்கள் இதே முறையில் இரண்டு கிராம் கோரைக்கிழங்கு பொடி எடுத்து அதில் சிறிது தேன் சேர்த்து நாவால் சுவைத்து சாப்பிட வேண்டும். அதன் பிறகு வாரம் இருமுறை வல்லாரைக்கீரை கூட்டு அல்லது துவையலாக அரைத்து சாப்பிடலாம். வல்லாரைக்கீரை கிடைக்கவில்லை என்றால் நாட்டு மருந்து கடைகளில் வல்லாரை பொடி கிடைக்கும். அதை வாங்கி பயன்படுத்துங்கள். இந்த மூலிகையை சாப்பிட்டு வந்தால் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை ஞாபக சக்தியை தூண்டி படிக்கும் திறனை அதிகரிக்கும். அறிவு வளரும், மந்தத்தன்மை நீங்கும், எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் அதிகரிக்கும். இந்த மூலிகையை சாப்பிடும் காலங்களில் வாழைப்பழம் தினமும் ஒன்று சாப்பிடுங்கள். மூன்று மாதங்கள் இந்த முறையை பின்பற்றுங்கள். பொதுவாக நமது Siththarkal Ulagam பகுதியை பின்பற்றும் அனைத்து மக்களுக்கும் ஒரு எளிய மருத்துவத்தை கூறுகிறேன். நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் நோய் வராமல் தடுத்து உடல் பலத்தை அதிகரிக்கவும் பலவிதமான மருந்துகள் சாப்பிட்டு கொண்டே இருப்பீர்கள். அவர்களுக்காக ஒரு எளிய வீட்டு மருத்துவத்தை பற்றி கூறுகிறேன். இந்த மருத்துவத்தை கவனமாக கவனியுங்கள். சீந்தில் கொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிக் கொள்ளுங்கள். சீந்தில் பொடி ஐந்து கிராம், வெற்றிலை இரண்டு, பூண்டு இரண்டு பல், சுக்கு சிறிதளவு, மிளகு சிறிதளவு, பனைவெல்லம் சிறிதளவு. அதாவது இருநூறு எம்எல் தண்ணீர் வைத்து நூறு எம்எல் வரும் வரை வற்ற வைத்து குடிக்க வேண்டும். வாரம் ஒரு முறை பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை சாப்பிடலாம். உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி நன்கு அதிகரிக்கும். எந்தவித நோய்களும் உடலுக்கு ஏற்படாது. உடல் பலத்துடன் இருக்கும். பெரியவர்கள் வாரம் இருமுறை வேண்டுமானாலும் சாப்பிடலாம். உடல் பலத்தை அதிகரிக்கும். மேலும் உடலுக்கு எந்தவித நோய்களும் ஏற்படாது. இவைகள் அனைத்தும் நம் முன்னோர்கள் மருத்துவமாகும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.